கேட்க மாட்டேன்.
ஏன்
அவன் சண்டைக்கு வருவான்.
எனத்துக்கு சண்டைக்கு வாரது?
இன்னைக்கு ஆட்டுக்குட்டியில பங்கு கேட்ப, நாளைக்கு அவன் பசுமாடு வச்சிருக்கான் கண்ணுக்குட்டியில. ஏன் சிரிக்கிறாங்க?
கல்லு பழத்து சனங்களுக்கெல்லாம் புரிச்சுடுது, அதனால சிரிக்கிறாங்க.
அவன் மாடு வச்சிருக்கான்பா, அதான்.
மாடோ நடுவர் அவர்களை நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்ணி இவன் முகரை கழுவி இன்னொரு புருஷன் கட்ட போறாளா?
ஆ ஆ
கல்யாணம் மூச்சு பதினஞ்சு வருஷமாச்சே. நான் கம்முன்னு தோட்டத்தில் வேலை பாருன்னு பால் கொண்டு போயிட்டேன். போய் போட்டு வரேன். இந்த ஒரு சாமார்த்தியம் ஊட்ட பூட்டிட்டு வெள்ளாட்டை அவுத்துட்டு இருக்கிறான். பையன் வந்ததையும் பையன் விட்டு போட்டு இவன் வண்டி எடுத்துட்டு போயிட்டான். நான் பால் ஊற்றி போட்டு வர பையன் ஆடு பேசிட்டு இருக்கிறேன். ஏன்னா காத்தாலை பறிச்சின்னு சொன்னேன். ஏன்னா ஆடு வைக்கிற கொம்மை எங்கே போனான்னு அம்மா என்னமோ பேசியல் பண்ணிட்டு வரமும் ஓய்க்கிறப்ப உங்கள்கிட்ட வந்தா சாவி கொண்டு போயிட்டாலாம வந்தாங்க வர சொன்னான்னா கோவருமா வராதா? பாடுபட்டு கொடுக்குற ஆம்பளை போக வேண்டாம்னு சொன்ன பொம்பளை கேட்கணும்ல, கேட்டாளா? நேராக விட்ட மண்டியை. உங்களுக்கு எப்படி பக்கத்தில் ராசிபுரம் டவுனோ எனக்கு பக்கத்தில் நம்பியூர் டவுனு. அங்கே எவ்வளோ பியூட்டி பார்லர் திறந்துருக்கிறான். போய் பார்க்குறேன் நாலு பொம்பளைக்கு குண்டு குண்டா குண்டு குண்டா குந்தாணிகள் ஆட்டம், ராணி ஆட்டம், சத்தியால் ஆட்டம், கௌதமி ஆட்டமே படுத்திருக்கிறாளுவோ.
ஓ,
இதுல எவன் எம்பொண்டாட்டின்னு தெரியல.
எதையாவது ஒன்று கிளப்ப வேண்டியான்றா.
எனக்கு ஆசைதான், நாம அடையாளம் தெரியாத போய் அடுத்த பொண்டாட்டி கையை பிடிச்சிருந்தா நாலு பேர் என்னும் பாங்க. பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் அடுத்த பொண்டாட்டி கையை பிடிச்சி இழுத்துப்புட்டு அப்படிங்கிற பேர் இந்த Manjunathan உக்கு வந்துருமில்ல நடுவர்களே.
நீ எவன் பொண்டாட்டி கையை பிடிச்சி இழுத்தான்னு அவ சொல்லுவான், வாழ்க்கையிலே வராதுடா.
அது ஒரு வார்த்தை இருந்தா போதும் நடுவர் அவர்களே. நாலு பொம்பளை படுத்துக்கிறாங்க. நான் கிட்ட போய் அம்மனியே அம்மனியே அட தங்கம் அட வீட்டு சாவி கொடுங்குறேன். எவ்வளவு பேர் வாய் திறக்கலையே. இது அங்கதான் அனுமாருக்கு வெண்டைக்காய் சாத்தி இருக்குதே. அந்த ஓனரமும் ஓரமா போன் பேசிட்டு இருந்தா. மொல்ல கிட்ட போய் ஏன் கண்டே பொண்டாட்டி வந்தாலே வார்த்தையான்னே. அவ கேட்டா உனக்கு கல்யாணம் முடிஞ்சு எத்தனை வருஷம் ஆச்சுன்னா, ஏன்னா பதினஞ்சு வருஷம் ஆச்சாயான்னே. பாஞ்சு வருஷமும் உங்களோட பொண்டாட்டி கூட தானே பொழைக்கிறா அங்க என்ன அப்படின்னு. அப்போ பதினஞ்சு வருஷமா உங்களோட பொண்டாட்டி கூட பொழைக்கிறா, உனக்கு அவளை அடையாள சிக்கலிங்கிறேன். அவங்க மேக்கப் போட வந்து பத்து நிமிஷம் தான் ஆச்சு, எனக்கு எப்படி தெரியும்னு அவ கேட்டான்.
கரெக்ட்.
நாங்க ரெண்டு பேசிட்டு இருந்த பாரு, கதவு திறந்துருந்தது. அந்த நாய் ஒன்று வளர்த்து வளர்த்து மோசம் மோசம் இருக்குமே அந்த பொம்மிரி நாய், அதுக்கு என்ன படிச்சு கதவு சத்துல முட்டிட்டு உள்ள போனது.
பம்மரி நாய்,
என்னை பெத்த தாய்மார்களை மாம்பொண்டாட்டிக்கு இருக்கிறீங்க இத்தனை பேரு, பாலாடை பார்த்தா நாய் கம்முன்னு இருக்குமா? அது சேர் மேல ஏறி படுத்திருக்கிறவன் மூஞ்சி போய் சொலுக்கு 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 நக்குது. நக்கிறது நாயின்னு படுத்திருக்கிற நாய்க்கு தெரியல.
அட நாயே,
இவ கேட்கிறா, ஏன் மேடம் முக்கால் மணி நேரம் கழிச்சு தானே எடுக்கிறோம், நீங்க இதே பத்து நிமிஷத்துலயே எடுக்கிறீங்கன்னு கேட்கறாளே. இன்னைக்கு நாய் நக்கறக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபா கொப்பம் சம்பாரிச்சு கொடுத்தானா?
அப்படி கேளு மாப்பிள்ள.
ஆம்பளை வாடு வெட்டு கொடுக்கலன்னு எங்கிட்டு நாயை நக்க விடுறதுன்னு கேட்கிறேன். நடுவர் அவர்களே, டவுசர் பாக்கெட்ல ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் வச்சிருக்கிறேன்.
எவ்வளவு?
One lakh ninety three thousand five hundred rupees.
டவுசர்லையா?
டவுசர்ல.
மாப்பிள்ளை, உலகத்திலே விலையுயர்ந்த டவுசர் ஒன் டவுசர் தான்டா.
எது?
இப்போ திடீர்னு திருடன் வந்தான்னு வச்சுக்க, என்னையெல்லாம் செயினை கழட்ட சொல்லுவான், மோதிரத்தை கழட்ட சொல்லுவான்.
சரி,
உன்னைய
அப்படியெல்லாம் எந்த திருடரையும் கை வைக்கிற குட்டுருவனா சுத்தி குச்சிருக்கிறதாரு காரால கவண்டமக்க கழுப்பாளத்துக்கு கவண்டிய மண்டை உடச்சு போடுவாங்க. எங்க மாமச்சன் வீட்டுக்குள்ள தைரியமா சொல்றேன், அந்த ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்து இந்த மேடையில வைக்கிறேன்.
வையே
சொத்தழிஞ்சாலும் சொல்லழியாத இந்த கல்லுப்பாலத்து மக்க முன்னால பாடுபட்டு பாடுபட்டு கைரேகத்தை உழைக்கக்கூடிய இந்த கல்லுப்பாலத்து மக்க முன்னால அந்த பணத்தை இந்த ஆத்தா சந்நிதியில இங்க வைக்கிறேன்
சொல்ற, வைக்க மாட்டேற.
வைக்கிறேன். கௌதமி அவர்களை, ராணி அவர்களை, சத்யா அவர்களை மூணு பேர்த்தையும் அவங்க அவங்க முதுக திரும்பி பார்க்க சொல்லுங்க. அத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் ஜனத்து முன்னால சும்மா கொடுத்து போட்டு போறேன்.
என்ன பண்ணணும்
அவங்க அவங்க முதுக அவங்களே திரும்பி பார்க்கணும்.
மாப்பிள்ளை? அவ்வளவுலாம் வேணாம், ஒரு முப்பதாயிரம் ரூபாய் மட்டும் எடுத்து வை.
சரி சரி,
இது மூணு பேர் முதுகை நான் திருப்பி
எது அதுக்கெல்லாம் அவ புருஷன் இருக்கிறான்.
அவன் தான் சொல்லி விட்டது.
ஆறு கட்ட நாய்வா. நடுவர்களே, ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் எந்த பெண்ணாவது தன்னோட முதுகு திரும்பி பார்க்க முடியுமா?
முடியாது.
முடியாது. இல்ல, எனக்கு எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அப்புறம் யார் வாக்குறதுக்கு இந்த காலத்து பொம்பளைகள்லாம் ஜாக்கெட்ல கதவு நிலவு சன்னலு ஓப்படி நிலப்படி எல்லாம் வைக்கிற அளவு வேறு முந்தானையில் கல்லு பதச்சா முன்னால் இழுத்து பார்க்கலாம், கழுத்துல சங்கிலி போட்டா கண்ணாடியில் பார்க்கலாம்.
அப்படி கேளு.
அப்ப இவிலே இவி முதுகு பார்க்க முடியாதுல்ல. அப்ப எவ்வளோ ஒருத்தன் பார்த்துட்டு தானே இந்த காலத்து பொம்பளைகளை முதுகுல சாக்கெட்ல கல் வைக்கிற அளவோ. என்னைக்கு இந்த லேடிஸ் பூரா சாக்கெட்ல கல்லை வச்சதுகளோ புருஷனுக்கு பூரா கிட்னியில கல் வந்து கிடக்குறேன்.
அங்கிருந்து இங்க எப்படி மாப்பிள்ள வந்துச்சு?
எல்லாம் மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபர் ஆகி போடுறது.
ஓஹோ.
அதை விட ஒரு கொடுமைங்க என்ற பொண்டாட்டி இந்த சண்டாளப்பாவி சாக்கெட்ல ரெண்டு நாடாவை கட்டி தொங்குட்டு ரெண்டு குண்டை தொங்குட்டு இருக்கிறாக்கா. எனத்துக்கெல்லாம் நாடாவுங்கிற இதே நீ டவுசர்ல நாடா வைக்கிற, நான் ஜாக்கெட்ல நாடா வைக்கிறேன். இந்த நாடாவுக்கு அந்த நாடா சரியா போச்சு, போய வாய மூடிட்டுங்கிறாளே. நான் டவுசர்ல வைக்கிற நாடாவு இவ ஜாக்கெட்ல வைக்கிற நாடாவு ஒன்னாங்க.
மாப்பிள்ள, உனக்கு ஒன்று தெரியாதே,
என்னங்க?
என் பொண்டாட்டி இந்த தீபாவளிக்கு ஜாக்கெட் தைக்க சொன்னாடா.
சரி,
டைலர்கிட்ட போய் அளவு ஜாக்கெட்டை கொடுத்தேன்டா. அவன் பிரித்து பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி நூறுரூவா கூலி கேட்குறான் மாப்பிள்ள.
எத்தனை ஜாக்கெட்டு?
ஒரே ஜாக்கெட்டு.
ஆனா சண்டாளப்பாவி, சேலையே எட்நூறு ரூபா, ஜாக்கெட்டுக்கு ரெண்டாயிரத்தி நூறு ரூபாயா?
ஏன்டா ரெண்டாயிரத்தி நூறுரூவான்னு கேட்டேன். சார், உங்கள் டீச்சர் ஜன்னல் வைக்க சொல்லியிருக்காங்க. ஆசாரி கூலி ஆயிரத்தி நூறு, கொத்தனார் கூலி எண்ணூறு, என் கூலி முந்நூறுனாண்டா.
சரி சரி.
கொடுத்துட்டு வந்துட்டேன்டா. தீபாவளி அன்னைக்கு நைட்டு கொண்டாந்து ஜாக்கெட்டை கொடுத்தான்டா.
இப்போ காலையில் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிக்காம முந்தானை எடுத்து போத்திக்கிட்டு வர்ற மாப்பிள்ள.
இப்படியா?
ஆ, ஜாக்கெட்டில் ஜன்னலை பின்னாடி வைக்கணுமாம்ல,
ஏங்க எது?
மாற்றிட்டான்டா.
ஐயோ, அப்புறம் என்ன பண்ணீங்க?
ஏன்டா அப்படி பண்ணேன்னு கேட்டேன். தூக்கத்தில் மாற்றி அமுக்கிட்டேன் சார், வேணா மிச்ச துணி இருக்கு முன்னாடி ஸ்க்ரீனு மாதிரி தச்சு போட்டுக்கோங்க சாருங்கிறானே. இந்த பெண்ணால என்னடா பொறுப்பு இருக்கு?
என்ன பொறுப்பு இருக்குது இந்த ஆம்பளைகளை? இந்த பொம்பளை பொறுப்பு பொறுப்புன்னு நான் கேட்கிற நடுவர் அவர்களே, கல்யாணத்துக்கு முன்னால ரெண்டு வாரம் சம்பாதிக்காது இருந்திருப்பேன்.
ஆ ஆ
ஒரு ஃப்ரெண்டுகள்லாம் சேர்ந்து ஏடா கல்யாணம் முடிச்சு இப்படியே திடீர் ஒரு தொழில் பண்ணலாமாடான்னு ஒரு நூலு மில்லோ ஒரு லாரி வாங்கியோ ஒரு கோகோ பீட்டு மில்லோ கடைசிக்கு ஒரு மாடு தீவனம் மில்லோ ஏதோ ஒன்று வச்சு பொழைக்கிறாங்கன்னு வைங்க.
ஆ
அப்புறம் ரெண்டு வாரம் சம்பாரிச்சு கல்பாலத்துக்குள்ள ஒரு பத்து ஏக்கரை பூமி காடு வாங்கி வீடுவாசம் கட்டினா அந்த பொழைக்கிற பொண்டாட்டி என்ன சொல்லணும்? நங்கையா குழந்தையா கிட்ட ஒரு கல்யாணம் காட்சி அன்னைக்கு என்னமோ தேவழியிலும் கொண்டனை கட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு பரவாயில்ல நல்லா பாத்துக்கிறாரு, வேணுங்கிறது வெடியாள போருங்கிறது பொழுதோட பண்ணி கொடுக்குறாரு, அருமையா பாத்துக்கிறாரு அப்படியெல்லாம் சொல்லணும்.
ஆ.
அப்படியே சொல்லுவா நங்கைய குழந்தைய கிட்ட. ஆ ஆ கோயாலும் கொப்படம் என்ன சம்பாரிச்சு வச்சிருந்தாங்க, நான் கால் வச்ச யோகம் தூக்குது. அதுக்கு முன்னால ராசிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்ப கால் வச்சோன்னா குடும்பம் கிட்டு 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 கிட்டு.